நானும் தோசை தான் சாப்பிட்டேன் பிரதர். ஹாய் வணக்கம். Shadiq, thank you so much like போட்டதுக்கு. ஹாய் விஜயகுமார், ஹலோ. வந்துட்டீங்களா? வந்துட்டேன் வேலன் பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் பிரதர், வணக்கம். Okay, bye Ram, bye bye. Kali hi. அவனுக்கு வேறு வேலையே இல்லை. வேலன் அதே தான் வேலை. Okay Ram, okay Ram, take care Ram, bye bye. Hi S K, வணக்கம். சாப்பிட்டீங்களா எஸ்கே? எப்பா வேலை வேன், வேறு வேலையே இல்லையாப்பா உனக்கு? வருண் புரியல, என்னது விலாகரா? இல்லையே. சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க எஸ்கே? வேலன் தம்பி என்ன சாப்பிட்டீங்க?
அவங்க தேடுறாங்கள பின்ன நீங்க சொன்னா நான் என்ன சொல்ல முடியும்? அதனால சொன்னேன். ஹாய் ஆஷிகா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஹலோ. இல்ல வருண், கிரியேட்டர் மட்டும்தான். தோசை சாப்பிட்டேன் எஸ்கே. இன்னைக்கு டே எப்படி போச்சு உங்களுக்கு? ஹாய் ஷாம், வணக்கம். சாப்பிட்டீங்களாப்பா? அகிலன், ஷாம் அகிலன், நல்லா இருக்கீங்களா? இல்ல எஸ்கே, எல்லாரோட இதுவுமே ஸ்பேனர் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா எடுத்தாச்சு எல்லாருதுமே. அது கொஞ்சம் மெயில் வந்திருக்கு, நிறைய ஸ்பேனர் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு மூணு நாளைக்கு கம்ப்ளீட்டா எல்லாரும் ஸ்பேனருமே எடுத்தாச்சு. ஆஃப்டர் டூ டேஸ்க்கு அப்புறம் தான் ஒருத்தருக்கு கொடுக்கணும். சாதம் அண்ட் சாம்பார். சிஸ்டர் சாப்பிட்டேன் சிஸ்டர். டேடிக்கு அப்படியே தான் இருக்கு. அதனால தான் இன்னைக்கு அவங்க ஷார்ட்ஸ் கூட வரல. அவங்களுக்கு பேக் பெயின் அப்படியே தான் இருக்கு சிஸ்டர். இருக்காங்க. ஆரம்பிங்க பிரதர், நல்லபடியாக ஆரம்பிங்க. All the best.